ஹாய் ஹலோ வணக்கம், நாங்க விஜய் பிரபா. தீபாவளி அப்படின்னாலே sivakasi தாங்க, sivakasi அப்படின்னா தீபாவளி தாங்க. ஓனரே நம்மளை welcome பண்ற கடை எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம harsha crackers. அங்கதான் வந்திருக்கோம். வரும்போதே பாத்தீங்கன்னா வரவேற்பு பயங்கரமா இருக்கு. ஹாய் சொல்லுங்க. பாத்தீங்களா, இவர் தான் அந்த கடையோட ஓனரு. அவர் தான் நமக்கு வந்து எல்லாம் பண்ண போறாரு. harsha crackers வந்திருக்கோம். உள்ள போய் என்னென்ன வெரைட்டி இருக்குன்றதை பார்ப்போம். இந்த கடையில வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா கிட்ஸுக்காகவே ஸ்பெஷலாக வச்சிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ எங்க வீட்டு கிட்ஸுக்காக நானும் வந்திருக்கேன். வாங்க வீடியோ பார்ப்போம். பிரதர், இப்போ வந்து நான் பட்டாசு வாங்குறது வருஷம் வருஷம் ஒரு இடத்துல வாங்குவேன்.
ஆமாம்
இந்த வருஷம் வந்து நம்ம கடையில வந்து நிறைய பேர் ரெஃபர் பண்ணாங்க. ஸோ நிறைய பேர் வீடியோஸும் போட்டிருக்காங்க harsha crackers பத்தி.
ஆமாண்ணா.
ஸோ நம்ம சேனலுக்காகவும் எனக்கும் பர்சனலாக வந்து பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கேன். போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு?
கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மின்டோ ஃப்ராகஸ் டூ பீஸ்னு இருக்கும்.
ம் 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 நிறைய வந்திருக்கு.
இதில் வந்து ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு வெரைட்டிஸ் வரும். அது மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது.
ஓகே, ஆ நீங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க ஃபேக்ட்ரியோட?
நம்ம ஓன் ப்ராடக்ட்ஸ், நம்ம வந்து ஓனாக ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால குவாலிட்டி வைஸும் சரி ப்ரைஸ் வைஸும் சரி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ம் ஓகே ஓகே ப்ரோ. என்னென்ன பேக்கேஜ் இருக்குது ப்ரோ? என்னென்ன ஆஃபர் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
ஆஃபர் ஆகஸ்ட் ம ஃபிஃப்டீன்த் வரைக்கும் எக்ஸ்ட்ரா ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் இப்போ எத்தனை பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு?
இப்போ எயிட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் ப்ளஸ் ஆ ஆமாம் fifteen வரைக்கும் எக்ஸ்ட்ரா eighty five percentage.
ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா eighty percentage discount. August fifteen வரைக்கும் எக்ஸ்ட்ரா ஃபைவ் பர்சன்டேஜ், அப்போ eighty five percentage. அடேங்கப்பா. ஆ ஆ
அதாவது ப்ரைஸ் லிஸ்ட்டில் வந்து உங்களுக்கு எயிட்டி காமிக்கும்.
ம்
நாங்கள் நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போது அஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி காமிச்சிடலாம்.
டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுப்பீங்க. ஓகே, என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு பார்த்துலாமா ப்ரோ?
ஆ பார்த்துடலாம். ஆ பண்ணிடலாம்.
எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறீங்களா?
ஃபஸ்ட்டு குருவிலேருந்து ஆரம்பிச்சிடலாம்.
ஆமாம், பட்டாசுனாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குருவி வெடி தான்ப்பா. குருவி வெடி தான் நம்ம சின்ன வயசுலேருந்தே வெடிச்சு. ஸோ அதுலேருந்தே ஆரம்பிச்சிடலாம்.
ம் இது வந்து ஒரு பாக்கெட் வந்து அஞ்சு ரூபா ஐம்பது பைசா வருது.
இது என்ன ப்ரைஸ் வருது ப்ரோ? ம் ம் ஆ
மொத்தமாக பார்த்தீங்கன்னா பத்து பத்து பாக்கெட்டை வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம் வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஐம்பத்தஞ்சு ரூபா.
இதெல்லாம் வந்து ஒரு பாக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் ஐம்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா சொல்லுவாங்க. பத்து பீஸ் இருக்கு, இல்லை பத்து பாக்கெட் இருக்கு.
ஆமாம், இது ஏன்னா நம்ம ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால அந்த ப்ரைஸ் கொடுக்குறோம்.
ம் ம் அதனால அந்த ப்ரைஸ், அதாவது இவங்க வந்து ஓனா வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
நான் ஃபேக்ட்ரியை வந்து காமிக்கிறேன். ஸோ அதனால வந்து இந்த ப்ரைஸ் வந்து கொடுக்க முடியுது.
அது
இதுல வந்து பத்து பீஸ் இருக்கு, பத்து இது இருக்கு இல்லைன்னா அதாவது ஒரு இதுல அஞ்சு பீஸ் இருக்கும்.
பத்து பீஸு இருக்கு.
அந்த மாதிரி பத்து இருக்கு. மொத்தமாவே ஐம்பது ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா.
அம் ஐம்பத்தஞ்சு ரூபா. ஆமாம், அஞ்சு இதில் இருக்க ஒவ்வொரு பாக்கெட்டில் அஞ்சு வெடியுமே அஞ்சுமே வெடிக்கும்.
சூப்பர். அஞ்சுமே வெடிக்கும்.
ஆமாம், தாள் எல்லாமே கரெக்டாக வெடிச்சு கரெக்டாக இருக்கும்.
ம் ஆ சூப்பர் சூப்பர்.
குவாலிட்டி வைஸ் வரைக்கும் நல்லாயிருக்கும்.
ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்சுமி.
மூன்றரை லட்சுமியா?
மூன்றரை லட்சுமி அதாவது லட்சுமி வெடியில சின்ன வெடியிலேருந்து ஆரம்பிக்கும்.
அது என்ன மூன்றரை லட்சுமி? ஏழு லட்சுமி வடி கேள்விப்பட்டிருக்கேன். ஆ ஓ ஓ ஓகே.
பெரிய லட்சுமி, கோல்டு லட்சுமி இந்த இருக்குது பார்த்தீங்களா.
ஓ ஓ ஓ ஆ சைஸை பொறுத்து டீலக்ஸு.
இது வந்து டீலக்ஸ் லட்சுமி. ஆமாம், சைஸ் வரும், சைஸ் டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஆ ம் ஓகே.
இது நாலஞ்சு லட்சுமி, அதோட சைஸ் டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஆ ஆ ஆ
ஹல்க்கு, கோல்டு லட்சுமி பார்த்தீங்கன்னா அந்த லேபிள் கண்டென்ட் மாறும்.
Okay okay. இந்த புதுசாக வந்து ஹன்சிகா மோத்வானி வெடி, தமன்னா வெடி, நயன்தாரா வெடியில தான் வந்திருக்கா.
அதுதான் எல்லாமே லேபிள் தானா.
எல்லாமே மேனுஃபேக்சரிங் ஆகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் வந்துடும்.
ஒரு பாக்கெட் வந்து பத்து ரூபாண்ணா.
ஒரு பாக்கெட் பத்து ரூபா, அஞ்சு பீஸ் இருக்கும் இல்லையா?
ஆமாம், அஞ்சு பீஸு பத்து பாக்கெட் இருக்குது.
ஓகே. ம் வெறும் நூறுரூபா தான்.
பத்து பாக்கெட் இது நூறுரூவா. ஒரு படம் நூறுரூபா தான்.
ஸோ உங்களுக்கு சென்னையில் அந்த சைட்ல வந்து வாங்குறவங்களுக்கு தெரியும். இந்த ஒரு பாக்கெட் அஞ்சு பீஸ் இருக்க ஒரு பாக்கெட் அங்கே எவ்வளோக்கு வாங்கியிருப்பீங்கன்னு நல்லாவே எனக்கு தெரியும். இது ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவா மட்டும்தான்.
ஆமாம்.
ஓகே ப்ரோ, அடுத்து ப்ரோ
அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலஞ்சு லட்சுமி.
நாலு இன்ச்சு லட்சுமி.
ஆமாம், அதாவது மூன்றையோட மூன்றரை லட்சுமியோட இது கொஞ்சம் பெருசு, பெரிய சைஸு.
ம், அதை விட இது பெரிய சைஸ். ஆ, பெரிய சைஸ். ம் ம்
இது வந்து ஒரு பாக்கெட் பதினஞ்சு ரூபா தான்.
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா தான்.
ஓகே.
பத்து பாக்கெட் இருக்கும். இது நூற்றி ப நூற்றம்பது ரூபா.
பத்து பாக்கெட் இருக்கு. நூற்றம்பது ரூபா.
அதே தான் குவாலிட்டி வைஸும் சரி, சவுண்டெல்லாம் நல்லாயிருக்கும்.
ம் சத்தம் சவுண்ட் எப்படி இருக்கும் ப்ரோ?
அது மாதிரி தாள் எல்லாமே உடைக்கும்.
அப்போ வந்து கொளுத்துறதுக்கு முன்னாடி காதுல பஞ்சு வச்சு தான் கொளுத்தணும், அப்படித்தானே?
ஆமாம், அதே தான்.
ஆ,
நீங்கள் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லாயிருக்கும். எல்லா வெடியும் வெடிக்கும்.
எல்லாமே வெடிக்கும். ம் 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 எல்லா எல்லா பட்டாசுமே ஷூரிட்டியாக வெடிக்கும்.
ஒன்று வெடிச்சு ஒன்று வெடிக்கலாம். அந்த அந்த கம்ப்ளைண்ட் வராது நம்மகிட்ட. எல்லாமே எல்லாமே ஷூரிட்டியாக இருக்கும். கேரண்டி தரேன்.
Super super. ஆ ஆ வெடிக்கிறதுக்கு கேரண்டி கொடுக்குறாங்க. எல்லா வெடியுமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வெடிக்கும். அடுத்து வெறும் பாகுபலியா ப்ரோ?
ஆமாம், பாகுபலி இது நாலரை இன்ச்சு.
ஆ,
இது வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வரும் ஒரு பாக்கெட்.
ஒரு பாக்கெட் முப்பத்தி ரெண்டு ரூபா.
ஆமாம், சத்தம் இது இது அந்த டீலக்ஸ் லட்சுமி, கோல்டு லட்சுமி, ஹல்க்கு இதோட வந்து சவுண்ட் இது அதோட அதிகமாக இருக்கும்.
ஓகே. ஆனால் சத்தம் வந்து இதை விட பயங்கரமா இருக்கும் இல்லையா? ம் ம் பயங்கரமா இருக்கும் சவுண்டு.
இதுக்கு அதிகம் வேணும்னா ஜல்லிக்கட்டு.
ம் இப்போ அதுக்கும் அதிகமாக ஒன்றா ஜல்லிக்கட்டு.
ஆ, ஜல்லிக்கட்டு இது பார்த்தீங்கன்னா இது வந்து முப்பத்தஞ்சு ரூபா வரும்.
ம் ம் முப்பத்தஞ்சு ரூபா ஒரு பீஸு.
ஆமாம், ஒரு பீஸ்.
அதாவது ஒரு அஞ்சு அஞ்சு இருக்கும் அதுல.
ஆமாம், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரஞ்சு கும்கி யானை வெடி.
ஆறு இன்ச் யானை வெடியா? அட்டேங்கப்பா. ஆ ஆ
இது வந்து இதோட பெருசு, சவுண்ட் இதோட கொஞ்சம் கூட வரும்.
ஆ மொத்தம் இதை சேர்த்து நீங்க சொன்னதுலேயே வந்து இது பயங்கர சவுண்ட் வரும்.
ஆமாம்
ஓகே. மத்தாப்பு இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு.
ஆமாம், குழந்தைங்களுக்கு வெடிக்கிற மத்தாப்பு குச்சி சேஃப்டியாக இருக்கும்.
ஆ ம் ஓகே ப்ரோ. இது ம் இது ஃபுல்லாக கலர்ஸா?
குவாலிட்டி. ஆமாம், கலர்ஸ்.
இத்தனை கலர்ஸ் வரும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ஆமாம், இதே தான்.
இது அதே தானா?
பத்து கலர்ஸ் இருக்கும்.
பத்து கலர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு வெரைட்டியில் இருக்கு.
ஆமாம்,
இது என்ன ப்ரைஸ் வருது ப்ரோ?
இது வந்து இரநூத்தி நாற்பது ரூபா.
எத்தனை பீஸ் இருக்கும்?
பத்து பீஸ். பத்து பீஸ்னா பத்து பாக்ஸ் இருக்கும் உள்ள.
பத்து பீஸ் இருக்கும். ஓ, பத்து பாக்ஸ் இருக்கும்.
ஆ, பத்து பாக்ஸுக்குள்ள பத்து பத்து பீஸ் இருக்கும்.
ஓகே ஓகே. பத்து பத்து பீஸ் இருக்கும்.
ஆமாம், நூறு பீஸ் இருக்கும்.
மொத்தம் நூறு பீஸ்.
இது ஓலை வெடி.
ஓலை வெடி நைன்டிஸ் கிட்ஸோட வெடிங்க இது.
அதான்.
நைன்டிஸ் கிட்ஸ்ல இருந்து நான் குழந்தையில இருந்து பாத்துட்டு இருக்கேன் ஓலை வெடி. ஆனா அப்ப ஓலையிலே இருக்கும்ல ப்ரோ.
ஆமாம், அப்போ வந்து ஓலையில வந்து ஆட்களை வந்து கிடைச்சாங்க.
இப்போ வந்து ஆஹ் இப்போ ஓலையும் கிடைக்க மாட்டேங்குது, ஆளும் கிடைக்க மாட்டாங்க.
இப்போ அது செய்யறதுக்கு ஆள் இல்லை, ஆளும் கிடைக்க மாட்டேங்குது.
அதனால நவீனமா மாறி போச்சு. ஆனா பேர் மட்டும் ஓலை வெடியில இருக்கு.
ஓலை, அதனாலதான் ஓல்ட் is கோல்டுன்னு வச்சிருக்காங்க.
ஆஹ் கரெக்ட் ப்ரோ. என்னைக்குமே வந்து ஓல்ட் is gold.
ம்,
ஓலை வெடி வெடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ்னா கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.
இருபத்தஞ்சு பீஸ் வரும்.
இருபத்தஞ்சு பீஸ். ஓகே, நூத்தம்பது ரூபா இருபத்தஞ்சு பீஸ் இருக்கும்.
இருபத்தஞ்சு பீஸ் வரும். ஆ
சிவகாசினாலே வந்து தீபாவளி தான் உங்களுக்கு தெரியும். தீபாவளிக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணா sivakasi வந்துடும். sivakasi யில் நிறைய கடைகள் இருந்தாலும் நம்ம பர்டிகுலரா ஏன் இவ்வளவு கடையை தாண்டி நம்ம இங்க வந்திருக்கோம்னா, இங்க இங்க இருக்க கலெக்ஷன்ஸ் அண்ட் இவங்க கொடுக்குற ஆஃபர் எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ இது பெரிய விஷயம். ஸ்க்ரீன்ல வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், பிரதரோட நம்பர். நீங்க வந்து பாத்தீங்கன்னா orange mittai வீடியோ பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹாய் மட்டும் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க கலெக்ஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் வந்து லிஸ்ட் கொடுத்துருப்பாங்கல்ல ப்ரோ, என்னென்ன ப்ரைஸ்ல இருக்கு அப்படின்ற மாதிரி.
ஆமாம், அதான் நம்ம வெப்சைட்டில் போய் செக் பண்ணிடலாம். ஹர்ஷா கிராக்கர்ஸ் டாட் காம் போய் பார்த்தீங்கன்னா, ஆமாம், உங்களுக்கு தேவையான வெடி அந்த பிக்சரோட இருக்கும்.
ம் வெப்சைட்ல கிளிக் பண்ணாலே என்னென்ன ப்ரைஸ்ல இருக்குன்னு நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதே நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ம்
பிக்சரில் இருந்து நீங்கள் உங்களுக்கு என்ன வெடி வேணும், எவ்வளோ குவான்டிட்டி வேணும்னு அதில் கிளிக் பண்ணாலே போதும், வந்துடலாம்.
பார்த்துக்கலாம். ஓகே ப்ரோ.
உங்கள் அட்ரஸ்ஸு, அதான் உங்கள் நியர்பை அட்ரஸ்னால் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் போட்டுவிட்டோம், அங்கே நீங்கள் போய் கலெக்ட் பண்ணிக்கலாம்.
ம் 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 Okay okay. Delivery என்ன ஃப்ரீயா என்ன மாதிரி ப்ரோ?
அதாவது டெலிவரி அதான் இப்போ எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம்.
ம் ம்
அது போக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ப பதினஞ்சுக்கு மேலே பார்த்தா சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே போனால் ஃப்ரீ டெலிவரி. அது
ஓ, ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால் ஃப்ரீ டெலிவரி.
ஃப்ரீ டெலிவரி வந்து ஆகஸ்ட் முப்பதுக்குள்ளே.
ஆ ஓ, முப்பதுக்குள்ள.
ஆமாம்.
ஸோ ஆகஸ்ட் முப்பதுக்குள்ள நீங்க ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி, டெலிவரி சார்ஜஸ் எதுவுமே இல்லை.
ம்.
நோட் பண்ணிக்கோங்க மக்களே. அடுத்து ப்ரோ,
அடுத்து பார்த்தீங்கன்னா sivakasiக்கு அடுத்துன்னா பேர் வந்து sivakasi பென்சில்.
அப்படி அப்படி எடுங்க, புதுசு புதுசா எடுங்க. sivakasi பென்சில். இது எந்த மாதிரி?
பென் பென்சில் வந்து ஃபுல் கிராக்லிங் கலரு இல்லை, கிராக்லிங் நெருப்பு மாதிரி.
ஓகே, எப்படி புகை வர மாதிரியா இல்ல நெருப்பு வர கிராக்லிங்? ஓ ஓ ஆ ஆ
ஆ நல்லா இருக்கும். இந்த படத்தில் பார்த்தாலே தெரியும்.
ஓகே, இந்த மாதிரி இருக்கும்.
இதே மாதிரி தான் வரும்.
ஆ ஆ
மூணு பீஸ் வரும். நல்ல சேஃப்டியாக வரும்.
ஓகே, இதுவும் கிட்ஸுக்காக தான்.
சாரி, டூ பீஸ் வரும், ஃபுல் சேஃப்டி.
ஆ எப்படி இது கிட்ஸுக்கு தானே ப்ரோ?
ஆ கிட்ஸுக்கு தான், ஃபுல்லாகவே கிட்ஸுக்கு தான் நமக்கு.
Safe. Okay.
Dora singer,
Dora singer. Dora தெரியும், சிங்கர்னா எப்படி எந்த மாதிரி வெடிக்கும் அது?
அதாவது பம்பரம் மாதிரி வரும். நல்லா சவுண்டு சவுண்டோட நல்லா இப்போ பக்கா குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே, சவுண்ட் வரும், பக்காவா இருக்கும். நிறைய வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து பிடிச்ச வெடிங்க இது.
ஆ ஸ்டார்வெல். ஆமாம், இந்த இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும்.
ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச வெடி. ஓ, இந்த மாதிரி வரும்.
ஆ இந்த இதே மாதிரி தான் வரும்.
ஆஹா, சூப்பரா இருக்கும் போல. நிறைய வெரைட்டி வெரைட்டி இறக்கி வச்சிருக்கீங்களே.
ம்.
ஸோ இது மிஸ் பண்ணாம வந்து என் பாப்பாக்கு வந்து நான் வாங்க போறேன் காவியாக்கு. ஸோ உங்க குழந்தைக்கு அது வேணா இந்த மாதிரி டோரா வெடி, அப்புறம் என்னென்ன இருக்கு ப்ரோ அந்த இதெல்லாம் சோட்டா பீம் அதெல்லாம் இருக்கும்ல ப்ரோ, சம்திங் அந்த மாதிரி ஏதாவது நீங்க வந்து ம்
ஆ எல்லாமே வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு ப ஆர்டரில் கிளிக் பண்ணுங்கள்.
அதுலயே தெரியும் உங்களுக்கு.
ஆமாம், இரநூத்தி முப்பது ஐட்டம்ஸ் இருக்குது.
ஓகே.
இப்போ ரேக்கில் வந்து போதுமான இடம் பத்தலை, அதனால் வந்து வைக்க முடியலை, பத்தலை.
ம் ஓகே, அதாவது ரேக்ல வைக்கிறதுக்கு இடம் பத்தல, அந்த அளவுக்கு ஐட்டங்கள் வந்து நிறைய இருக்கு. நீங்க வந்து அவங்க வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா லைனா நிறைய கொடுத்துருப்பாங்க. நீங்க எது எது உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணும்னு அழகா வந்து நீங்க டிக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா பாக்ஸ், ஐயாயிரம் ரூபா பாக்ஸ். அதாவது நான் ஒரு சின்ன ஃபேமிலிங்க, எனக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வாங்கினா போதுங்க, அது என்னென்ன வாங்குறதுன்னு தெரியல அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா இவங்களே முக்கியமான நல்ல ட்ரெண்டிங்ல இருக்க பட்டாசு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ரூபாய் பேக்ல வந்து எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படிதானே ப்ரோ?
ஆமாண்ணா.
ஸோ இன்னொரு டவுட் ப்ரோ, அதாவது பிராண்ட் வந்து ஓன் பிராண்டா மேனுஃபேக்சர் பண்றதுலாம் ஓகே, அட்டைப்பட்டி என்னதான் இருந்தாலும் வெளியே தான் வாங்குவாங்க. ஆனா இவங்க அட்டைப்பட்டியே ஓன் மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க. இங்க பாருங்க, ஹர்ஷா அப்படின்னு அட்டைப்பட்டியே ஓன் மேனுஃபேக்சர் தான் பண்ணிருக்காங்க. இப்போ மூவாயிரம் பாக்ஸ் பத்தி சொல்லுங்க ப்ரோ.
மூவாயிரரூவா பார்த்தீங்கன்னா சின்ன ஃபேமிலி, அதாவது சின்ன குழந்தைங்களுக்கு இவங்களுக்கு தேவையான எல்லாமே இருக்கும்.
ம் ம் எல்லாமே எல்லா கலெக்ஷன் நீங்களே பார்த்து பார்த்து வச்சிருப்பீங்க.
எல்லாமே ஒரு ஃபேமிலிக்கு, ஒரு ஃபேமிலி சின்ன ஃபேமிலிக்கு என்ன தேவையோ அந்த இது மூவாயிரம் ரூபாய்க்கு ஃபேமிலிக்கு மூவாயிரம் ரூபாயில இருக்கும்.
ம் ம் மூவாயிரம் ரூபாயில இருக்கும். அது முப்பது ஐட்டம்ஸ் இருக்கும்.
முப்பது ஐட்டம்ஸ், முப்பது ஐட்டம்ஸ் பொருட்கள் கூட வரும், அதிகமாக இருக்கும்.
ம் ம் பொருட்கள் அதிகமாக இருக்கும். ம் ம் ம்
முப்பது ஐட்டம்ஸ். அதாவது இதில் வந்து இன்னைக்கு காமிச்சது வேற இருக்குது, அன்னைக்கு நீங்கள் நேரில் அனுப்புனது வேற இருக்குன்னு சொல்ல வேணாம்.
ம் ம் ம்
ஏன்னா பொருட்கள் அதே பொருட்கள் தான்.
ம்
பேக்கிங் பெட்டி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த பெட்டி கலர் மாறும், டிஃப்ரெண்ட் இதுதான் வரும், வேற ஒன்றும் வராது.
ஆமாம், பாக்ஸ் மட்டும் அது மட்டும் டிஃப்ரெண்ட். ஆ ஆ ம் ம்
பொருள் எல்லாம் சேம் அதே பொருள், குவாலிட்டி வைஸும் பக்காவாக இருக்கும்.
பக்காவாக இருக்கும். ஸோ சின்ன ஃபேமிலியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக்கிங்காக மூவாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஆர்டர் போட்டீங்கன்னா அழகாக நீங்கள் வந்து என்னென்ன வாங்கணும், இது வருமா அது வருமா இதை வாங்கலாமா அதெல்லாம் கன்ஃபியூஷனே வேணாம்.
அதே தான்.
ஸோ நீங்கள் உங்கள் மைண்டில் இருக்கிறது எல்லாமே இதில் வந்து கண்டிப்பாக மூவாயிரம் ரூபாய் பேக்கிங் வந்து இருக்கும். இது வேணுன்றவங்க வந்து இந்த பேக்கிங் கூட நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு அடுத்து ஐயாயிரம் ரூபா தானே ப்ரோ?
ஆ இதுக்கு அடுத்து வந்து ஐயாயிரம் ரூபா ஃபேமிலி பேக்.
அப்பா, மூவாயிரம் ரூபாய் தூக்குறதுக்குள்ளே மூச்சு பிடிச்ச போல் இருக்குது. இது ஐயாயிரம் ரூபாய் பேக்கெட். இதுல என்னென்ன இருக்கும் ப்ரோ?
இது வந்து
என்னென்ன மாரி இருக்கும்?
இதில் வந்து அதோட கொஞ்சம் பெரிய ஃபேமிலி, எல்லா ஃபே ஃபேன்சி ஐட்டம்ல சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் போடுறதுக்கு எல்லாம் இருக்கும்.
ம் ம் ஆ ம் அதாவது ஆறு முதல் அறுபது வயது. ஆ அதாவது ஆறு முதல் அறுபது வயது. சரி, அதாவது ஆறு முதல் அறுபது வயது வரை இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அடக்கிட்டாங்க. இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. எத்தனை வெரைட்டிஸ் இருக்கும்?
இதில் வந்து ஐம்பது வெரைட்டிஸ் இருக்கும்.
ஐம்பது வெரைட்டிஸ் இருக்கு. இது எல்லாமே ராக்கெட்டு எல்லாமே அதில் அடக்கிறோம்.
எல்லாமே ஏ டு இசட் வந்துடும்.
ம் கம்பி மொத்தம் முதல் கொண்டு.
எல்லா கம்பி மத்தாப்பதுலேருந்து குருவி வெடியிலேருந்து லட்சுமி வெடியிலேருந்து நாலஞ்சு லட்சுமி அவுட் ஆ ஃபேன்சி முப்பது ஐட்டமோ அறுபது எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ம் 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 ஓவராலாக நம்ம பார்த்தது நைன்டி பர்சன்டேஜ் இதுல. ம்
ஃபேன்சி டுவெல் ஷாட்டு, நாலஞ்சு பைப்பு, இந்த மாதிரி மூன்றரை ஃபால்ஸு எல்லாமே வந்துடும்.
ம் ம் எல்லாமே இந்த பேக்கிங்ல வந்து ஸோ வந்துடும்.
ஆ எல்லாமே வந்துடும்.
இப்போ இந்த ஐயாயிரம் ரூபாய் பேக்கிங் வந்து வாங்குறாங்கன்னா டெலிவரி எப்படி இருக்கும்?
டெலிவரி வந்து
ம்
அதான் இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்கினா அஞ்சு பர்சன்டேஜ், அதாவது ஆகஸ்ட் ஃபைவ் வரைக்கும் அஞ்சு percent discount.
ம் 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 Discount. ஆ ஆ already eighty percentage எப்பவுமே டிஸ்கவுண்ட்டு.
Eighty five, அதான் eighty eighty percentage.
ஸோ இந்த டேட்டுக்குள்ள வாங்குனீங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஃபைவ் வரும்.
ஆமாம், ஆகஸ்ட் ஃபைவ்
ஆகஸ்ட் அஞ்சாம் தேதிக்குள்ள வாங்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் அஞ்சு பர்சன்டேஜ் நம்ம ஆரஞ்சு மிட்டாய்க்காக எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் எம்ஆர்பியில இருந்து.
அதே தான்.
ஓகே ப்ரோ.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே, அதனால் மேலே ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு வந்தீங்கன்னா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்லேருந்து தேர்ட்டி வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி.
ம் ம் ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ம் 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 Free delivery.
ஆமாம், தமிழ்நாடு, அதுவும் தமிழ்நாடு மட்டும்தான்.
ஓ, ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்க, தமிழ்நாடு மட்டும் ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குனீங்கன்னா என்ன டேட்டு ப்ரோ?
ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்லேருந்து ஆகஸ்ட் தேர்ட்டி வரைக்கும்.
ஃபிஃப்டீன்ல இருந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்ல இருந்து ஆகஸ்ட் முப்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு முழுக்க. ஃபேக்ட்ரியில கம்பெனில வேலை செய்யறாங்க எம்ப்ளாயிஸ்லாம் நீங்க வந்து கிஃப்ட் பாக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா அந்த கிஃப்ட் பாக்ஸ் இப்போ நம்ம பார்க்க போறோம். இது என்ன பாக்ஸ் ப்ரோ?
இது வந்து முப்பது ஐட்டம்.
முப்பது ஐட்டம் இருக்கும் இதுல. இது பாருங்க பின்னாடி எல்லாம் போட்டிருக்கு என்னென்ன ஐட்டம் இருக்குன்றது.
ஆமாம், லிஸ்ட்டு போட்டு வந்துடும்.
முப்பது ஐட்டம் இருக்கக்கூடிய ஒரு கிஃப்ட், அழகான ஒரு காம்பேக்டான ஒரு கிஃப்ட் பாக்ஸ். இதோட ரேட் என்ன ப்ரோ?
இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா.
ம் முந்நூற்றம்பது ரூபா. இதோட ரேட்டு சென்னையில எவ்வளவு தெரியுமா? இதோட ரேட்டு நான் சொல்ல மாட்டேன், ஆல்ரெடி வாங்கி அனுபவிச்சவங்களுக்கு தெரியும் இது என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இங்க வெறும் முந்நூற்றம்பது ரூபா. எத்தனை வெரைட்டி ப்ரோ? முப்பது வெரைட்டி.
முப்பது வெரைட்டிஸ்.
முப்பது variety. Super bro. Starting from three fifty.
மோ Starting from இருபத்தஞ்சு, இப்போ அவைலபிளாக இல்லை, வந்துடும், போட்டுடலாம்.
Ah ah okay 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 bro.
உங்களை Order பண்ணுங்கள், உங்களுக்கு மேக்ஸிமம் த்ரீ ஃபோர் டேஸில் டெலிவரி ஆகும்.
ம் வந்துடும், டெலிவரி வந்துடும்.
அதே தான்.
ஓகே, இது எத்தனை பீஸ்னாலும் நீங்க கொடுத்துருவீங்க? அதாவது ஒரு ஐநூறு பாக்ஸ்னாலும் கொடுத்துருவீங்க.
ஆ ஆமாம், ஐநூறு பாக்ஸ்னாலும் கொடுத்துடலாம், ஐயாயிரம் பாக்ஸ்னாலும் கொடுத்துடலாம், அதுவும் கொடுத்துடலாம்.
ம் ஐம்பதாயிரம் பாக்ஸ்னா அதுவும் கொடுத்துடலாம். வரும்போது லாரி எடுத்து தான் வரணும் நான். சரி ப்ரோ, அடுத்து
அடுத்து இப்போ இருக்க வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐட்டம் இருக்குது அடுத்து.
ஐம்பது ஐட்டம். அதுக்கு அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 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 பெரிய சைஸ் கிஃப்ட் பாக்ஸ்.
ம்
ஐம்பது ஐட்டம் நல்லா வெயிட்டாக இருக்குங்க. தூக்கும் போதே நமக்கு அந்த வெயிட்டோட குவாலிட்டி தெரியுது. இதில் ஐம்பது ஐம்பது ஐட்டம் இருக்கும்.
ஆமாம், இது வந்து எட்நூறுபா.
ஓகே, இது என்ன ப்ரைஸ் ப்ரோ? எட்நூறுவா தான். ஆ இதெல்லாம் என்ன ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி வாய் தரக்கூடாது நம்ம.
ஆமாம்,
அப்புறம் அதுக்கு ஒரு டீம் கிளம்பி வரோம். எப்படி ரெண்டாயிரம் ரூபா இருக்குங்க இது சென்னையில. ஸோ இங்க எவ்வளவு ப்ரோ சொன்னீங்க?
எட்நூறுபா
வெறும் எட்நூறுரூவா மட்டும்தான். இதுவும் எத்தனை பாக்ஸ் வேணாலும் நீங்க அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ இப்போவே வந்து ஆஃபீஸில் இல்லை கடையில் உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்கள் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ் வந்து இப்போவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க.
வந்து ஃப்ளோர் பாட்டு, அதாவது புஸ்வானா.
ஃப்ளவர் பாட் புஸ்வானமா என்ன இவ்வளோ பெருசா இருக்கு?
ஆமாம், நம்மகிட்ட புஸ்வானா பார்த்தீங்கன்னா பிக்கு, பெசல், அசோகா, ஃப்ளவர் பாட், கலர் கோட்டி, கலர் கோட்டி டீலக்ஸு, கலர் கோட்டி சூப்பர் டீலக்ஸ் ரெண்டு பீஸு, கலர் கோட்டி டீலக்ஸ் டென் பீஸு.
ம் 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 அடேங்கப்பா. ஆ ம் ஜம்போ இருக்கிறதுல பெரிய புஸ்வானம்.
இது வந்து ஜம்போ பாட்ஸ், இருக்கிறதுலே பெரிய பீஸ்.
இதை கொடுத்து விட்டீங்கன்னா விண்வெளிக்கே நீங்க போயிடலாம்.
எல்லா எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் ஓன் மேனுஃபேக்சரிங்.
ஸோ அவ்வளோ பெருசு. ஆ இதுவும் நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங். இது எவ்வளோ நேரம் ஃபங்க்ஷன் ஆகும் ப்ரோ?
இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வரும்.
டுவெண்ட்டி செகண்ட். நல்லா ஹைட்டு போகுமா?
ஆ ஹைட்டு நல்லா ஹைட் வரும், ஃபங்க்ஷனும் சூப்பராக இருக்கும்.
ம்
பத்து பீஸ் இருக்கும்.
பத்து பீஸ் இருக்குமா? ஆ ம்
ஆமாம், இதில் பத்து பீஸ் இருக்குது. நல்லா இருக்கும் ஃபங்க்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா.
Okay okay bro.
Amount வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா, வெறும் முந்நூற்றம்பது ரூபா.
ம் வெறும் முந்நூற்றம்பது ரூபா பத்து பீஸு, இவ்வளோ பெருசு பார்த்துக்கோங்க. ஓகே ப்ரோ.
ஏன்னா இது வந்து வேலைகள் அதிகம், குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், தரமாக இருக்கும்.
ம் ம் நல்லா இருக்கும்.
சோட்டா ஃபேன்சி இந்த இருக்குது பார்த்தீங்களா, நல்லா பார்த்தீங்கன்னா ஒன்றரை போஸ்ட், அது நம்ம போஸ்ட் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா.
சோட்டா ஃபேன்சி. ஆ ம் ம் ஒன்றரை போஸ்ட் இதுவே போகுமா?
ஆ இதே போகும்.
ஆ ஓ ஓ ஆ ம் ம் வெறும் இருபத்தெட்டு ரூபா.
இது நல்லா இருக்கும், ஃபங்க்ஷனும் நல்லாயிருக்கும். வெறும் இருபத்தெட்டு ரூபா. அப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, three piece fancy, single piece, single piece fancy அது.
ம் ஆமாம், இது சிங்கிள் பீஸ்.
ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூபா ஒரு பீஸ் வந்து தொண்ணூறுரூபா.
ஆ ஆ ம் ஒரு பீஸ் தொண்ணூறுரூவா. ஆ ம்
தொண்ணூறுரூவாலேருந்து அதுக்கடுத்து மூன்றரை ஃபேன்சி பார்த்தீங்கன்னா மூன்றரை ஃபேன்சி பாண்டியன் அது வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இரநூறுவா வரும் ஒரு பீஸ் இரநூறுவா.
மூன்றரை ஃபேன்சி. ஆ ம் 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 ஒரு பீஸ் இரநூறுவா தான். ஆ
அதே நாலு இன்ச்சு நாலு இன்ச்சு வந்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா.
ம் இரநூத்தம்பது ரூபா. ஆ ஷார்ட்டா?
ஆமாம், டூ ஃபார்ட்டி சாட்டி டூ ஃபார்ட்டி சாட்டி.
எப்பா இரநூத்தி நாற்பது ஷார்ட்டு. இதை வந்து கொளுத்தி வச்சுட்டு நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இல்லை கறி குழம்பு கறி தோசைலாம் சாப்பிட்டு வந்து கை கழுவி வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வரைக்கும் டமால் டமால் வெடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரைடர்.
இருபத்தஞ்சு ரைட்டரா?
ஆ ரைடர் ஆ சர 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 சரன்னு போகும், இருபது சல சலன்னு போகும்.
ரைடர். ஆ ஆ சல் சல் சல்னு போவோம். ஆ வெறும் நூற்றம்பது ரூபா தான்.
நூற்றம்பது ரூபா, வெறும் நூற்றம்பது ரூபா.
ஆ ஓகே. எத்தனை இருக்கும்? இருபத்தஞ்சு இருக்கும்.
இருபத்தஞ்சு பைப் இருக்கும், இருபத்தஞ்சு தடவை போகும்.
ஆ நூற்றம்பது ரூபா தான்.
ஆமாம்.
Okay bro.
அடுத்து அறுபது ஷாட்டு.
அறுபது ஷார்ட்டு. ஆ ம் ஓகே ப்ரோ.
அறுபது ஷாட்டு பார்த்தீங்கன்னா எழுநூறுபா. ஆமாம்.
அடுத்து ப்ரோ முப்பது ஷார்ட்டு.
அடுத்து தேர்ட்டி ஷாட்டு,
ஆ
அதே இது வந்து முந்நூற்றம்பது ரூபா.
வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான் முப்பது ஷார்ட்டு.
இதில் வந்து பிராண்டு இருக்குது, நான் பிராண்ட் இருக்குது.
ம் ஓ, நான் பிராண்டும் இருக்கு, பிராண்டும் இருக்கு.
பிராண்டுன்னா பிராண்ட் இருக்குது.
ஆ
பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா கலர்ஸ் கொஞ்சம் அதிகமாக வரும்.
ம் ம்
இதில் ஒரு அஞ்சு கலர் வருதுன்னா அதில் ஒரு ஏழு கலர் எட்டு கலர் வரும், அவ்வளோதான்.
ஓகே ஓகே. ஆ ஆ
கலர்னால் அதுக்காண்டி ஒரே மஞ்சள், பச்சை, மண், வெள்ளை, சிவப்பு, நீங்கள் நினைக்கிற ப்ளூ, இந்த மாதிரி இல்லை.
ம் ம் ம்
பச்சை, சிவப்பு, வெள்ளை, பச்சை, சிவப்பு வரும்.
ம் ம் எல்லாமே நம்ம காமிச்சிட்டோம். என்னதான் வந்து பெரிய பெரிய ஷார்ட்டு அது இது எல்லாம் வெடிக்கலாம், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, முக்கியமா வந்து லேடிஸ் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் தான் பார்க்க போறோம். இப்ப ஜீபூம்பா ஆனோடனே அவர் கைக்கு வர பாருங்க. ஜீ பூ பா ஃபர்ஸ்ட் செகண்ட் லேட்டா வந்துச்சு, அதனால தூக்கி போட்டாரு. அதான் வேற ஒன்றும் விஷயம் இல்லை. ஸோ இது வந்து கம்பி மத்தாப்பு, பெரிய சைஸ் கம்பி மத்தாப்பு. இது வந்து பக்கா சேஃப்டி. கிட்ஸ் வந்து நீங்க ஒரு வயசு பிள்ளையா இருந்தா கூட சரி, இதை வந்து அழகா வச்சு யூஸ் பண்ணலாம்.
அழகாக யூஸ் பண்ணலாம்.
இதை பத்தி சொல்லுங்க ப்ரோ.
இது வந்து அஞ்சு பீஸ் இருக்குண்ணா.
ம் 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 நூற்றி அறுபது ரூபா.
இது கலர் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி, அதாவது நூற்றி அறுபது ரூபா.
ஆ ம்
நூற்றி அறுபது ரூபா வருது. பெரிய, அதாவது நம்மகிட்ட சின்ன சைஸில் இருந்திருக்கு. பத்து சிஎம், பத்து சிஎம், பன்னெண்டு சிஎம், பதினஞ்சு சிஎம், முப்பது சிஎம், இது ஐம்பது சிஎம் இருக்கிற பெருசு.
சின்ன சைஸ் வந்து இருக்கு. ஆ ம் ம் சூப்பர். எல்லா வெடியும் வெடிச்சுட்டு கடைசியா எல்லா வெடியும் தீர்ந்து போச்சே ரொம்ப ஃபீல் பண்ணி வெடிக்கிற ஒரே வெடி இதுவாக தான் இருக்கும். கையில வச்சு சுத்திட்டு பக்கெட்ல போட்டுருவோம்.
பீகாக்கு,
ஆ அதை கொடுங்க. மயில் வெடிங்க. அதாவது ஃபங்க்ஷன் எத்தனை ஃபங்க்ஷன் ப்ரோ? ஒன்று ரெண்டு மூணு மூணா?
இது த்ரீ ஹோல் பீகாக்.
மூணு. இதுலேயே அஞ்சு இருக்குல்ல பெருசு.
ஆமாம், இதில் அஞ்சு அந்த படா பீகாக்.
அது இருக்கு பாருங்க.
அதே எல்லாமே
அது நீங்க யூஸ் பண்ணியிருப்பீங்க. யூஸ் பண்ணாதவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அஞ்சு முகம் அஞ்சு இருக்கும். அஞ்சு மூணு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி அஞ்சு இருக்கும். கொளுத்து வச்சீங்கன்னா அப்படியே அழகா அது வானவில் மாதிரியான ஒரு அழகை வந்து நீங்க பார்க்கலாம்.
இது எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தான்.
நம்ம ஃபேக்டரியிலே.
ஆமாம், அதனால தான் நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ ஓகே. வெறும் நூத்தி முப்பது ரூபா, முந்நூத்தி இருபது ரூபா.
வெறும் நூற்றி முப்பது ரூபா, நூற்றி இருபது ரூபா. ஆமாம், அதாவது டுவெண்ட்டி செகண்ட் தேர்ட்டி செகண்ட் வரைக்கும்.
எவ்வளவு நேரம் ப்ரோ இது போகும்? முப்பது செகண்ட் வரைக்கும் சும்மா அஞ்சு அழகா அப்படி சுத்தி வரும்.
ஆமாம், அதே.
ஆ சங்கு சக்கரம் புஷ்வானம்.
அதாவது இது பிளாஸ்டிக்கில் வர்றது ஸ்பின்னர் பெசல் நல்லாயிருக்கும்.
ம் ம் பிளாஸ்டிக்னா எந்த மாதிரி?
இந்த பிளாஸ்டிக் குப்பி இருக்குது பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனும் நல்லாயிருக்கும்.
ஓகே, ஆமா.
நம்ம தரையில் போட்டிங்கன்னா நல்ல டைமிங்கும் கிடைக்கும்.
ஆ நல்லா சுத்தம். மண்ணுல எல்லாம் ப்ரோ?
மண்ணுலையும் சு சுற்றலாம்.
மண்ணுலயும் சுத்தம்.
ஆமாங்க,
ஓகே ஓகே. இது என்ன மாதிரி ப்ரைஸ் ப்ரோ? இது எத்தனை பீசஸ் இருக்கும்?
இது டென் பீஸ் வரும்ண்ணா.
பத்து பீஸு.
ஆமாம், இது வந்து ஒன் ஃபிஃப்டி வரும்.
ம் ஒன் ஃபிஃப்டி, நூற்றம்பது ரூபாய்க்கு பத்து பீஸுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா அசோகா.
அசோகா. ஏன் இது புதுசா இருக்கு.
அசோகானா கிரவுண்ட் சக்கரை அசோகா அதே தான்.
ஆ ம் சங்கு சக்கரம் தான், அதை விட சின்னது.
பெசலுக்கு சின்னது.
ஆ ஆனால் கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆமாம், டிஃப்ரெண்ட் லைட் டிஃப்ரெண்ட் வரும்.
ம் பத்து பீஸு.
பத்து பீஸ் வரும்.
இது எவ்வளோ வருது ப்ரோ?
ஆமாம், இது வந்து அறுபது ரூபா.
அறுபது ரூபா. ம்
அஞ்சு பீஸ் அஞ்சு கலரில் வரும்.
ஒரு ஒரு பீஸும் ஒரு ஒரு கலரு.
ஆமாம்.
ஸோ இதில் கொஞ்சம் பாக்ஸ்லேயே போட்டிருக்கு பாருங்க, இந்த மல்டி கலரில் ஒரு ஒரு பீஸும் ஒரு ஒரு கலர்.
ம்
இது என்ன ப்ரோ ப்ரைஸ்?
இது வந்து ஒன் ஒன் எயிட்டி, நூற்றி எண்பது ரூபா.
நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான், அஞ்சு சேர்த்து.
நூற்றி எண்பது ரூபா வருது.
Okay super.
இது நம்ம ஓன் ப்ராடக்ட், அதான் ஹர்ஷாஸ்ன்னு வந்துடும்.
ம் ம் ஆமாம், எல்லாத்துலேயுமே முக்கால்வாசி இதில் அர்சாசன் இருக்கு.
ஆ
ஓன் ப்ராடக்ட். ரொம்ப நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பேசி பேசி ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். வாங்க ப்ரோ சேஸ் அடிக்கலாம்.
நமக்கு அந்த பழக்கம் இல்லைண்ணா.
பழக்கம் எனக்கு அந்த பழக்கம் இருக்கு ப்ரோ. சேஸ் குடிக்கிறாரு குடிச்சிடாதீங்க, ஜூஸ் கிடையாது. இது வந்து ரெடி. இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகும் ப்ரோ?
அதே சேம் ஃபங்க்ஷன் தான்.
ம்
ஓப்பன் பண்ணி பற்ற வைக்கணும், குடிக்கக்கூடாது, பற்ற வைக்கணும்.
ஆமாம், ஓப்பன் பண்ணி பற்ற வச்சீங்கன்னா சும்மா புதுசுன்னு வரும். கிட்கேட் கிட்கேட்னு எல்லா முட்டாயி எல்லாம் வரும், ஜூஸ் அந்த மாதிரி வச்சிருக்காரு குழந்தைங்களுக்காக.
ஆமாம்,
கிட்கேட்னு வாயில போட்டு நறுக்கு முறுக்கு கடிச்சிடாதீங்க, வெடிச்சிரும்.
குழந்தைங்களுக்கு தான் நைட்டு.
இது எப்படி இருக்கும் ப்ரோ?
இது வந்து பார்த்தீங்கன்னா பற்ற வச்சுட்டு நல்லா சட சடன்னு அடிக்கும், வெடிக்கும்.
ம் புரியுற மாதிரி டப்பு டப்பு டப்புன்னு.
ஆ பொரியிற மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு போடுறதா நல்லாயிருக்கும்.
ஓகே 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 ப்ரோ.
இது ஒரு பாக்ஸ் வந்து இருபது ரூபா.
ஆ ஆ இருபது ரூபா ஒரு பாக்ஸ்.
ம் பத்து பீஸ்.
எத்தனை பீஸ் இருக்கும் ப்ரோ? பத்து பீஸ் இருக்கும், இருபது ரூபா தான். Okay super.
ஆனால் இன்னொன்று சொல்லிடுறேன், ரேட்டு மாறலாம், முன்ன பின்ன வரலாம்.
ம் ஆமா, மறுபடியும் பாருங்க. அவர் ஞாபகம் என்ன கேட்க கூடாது நீங்க.
ஆமாம்.
ஆமாம்,
ஸோ வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா உடனே நீங்க புக் பண்ணிக்கோங்க. இப்பயே புக் பண்ணி சேஃபா எடுத்து வச்சிட்டீங்கன்னா கடைசி டைம்ல உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பிரச்சனை, அதுக்கப்புறம் ரேட்டு பிரச்சனை, இதெல்லாமே உங்களுக்கு வராது.
ரேட்டு பிரச்சனை, குவாலிட்டி மெயின் குவாலிட்டி மாறும்.
ம் ம் காம்படிஷன், அதாவது நெருங்க நெருங்க க்ரௌட் அதிகமாக அதிகமாக வந்து உங்களுக்கு குவாலிட்டி குறையலாம், டிரான்ஸ்போர்ட் பிரச்சனைகள் வரலாம், ரேட்டு முக்கியமா ஏறலாம்.
அதனால தான் முன்னாடி ஆ
என்ன ப்ரோ?
ஆமாம்,
ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நியர்பை எங்க இருந்தாலும் சரி, நீங்க நேர்ல வந்து பார்த்து தான் நான் வாங்குவேன், செக் பண்ணி வாங்குவேன்னா தாராளமா நீங்க செக் பண்ணி வந்து வாங்கலாம்.
தாராளமாக வரலாம்.
இல்ல ஆன்லைன்ல நீங்க வாங்கணும் அப்படின்னாலும் கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க வெப்சைட்டு, அதை கிளிக் பண்ணீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கும்.
ஆன்லைன்லேயும் பண்ணிக்கலாம்.
அதுல வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். வேற ஏதாவது நீங்க சொல்லணுமா ப்ரோ? முக்கியமா நம்ம ஒன்று சொல்ல மறந்துட்டோம், கடை எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
கடை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம கடை வந்து Meenampatti காமராஜர் ஸ்கூல் பின்னாடி இருந்துச்சு, பேக் சைடில்.
ம்
இப்போ வந்து கடை நம்ம வந்து புதுசாக கட்டிங்கிட்டு வந்துட்டோம். அதனால் வந்து Rathinapuri நகரில் ஜிப்ளி நகர்னு இருக்கு.
Rathinapuri நகர்ல ஜிப்ளி நகர் ம் கடை இருக்கு.
ஆ ஜிப்ளி நகரில் நம்ம கடை இருக்கு.
ம்
உள்ளே வந்தாலே தெரியும் நம்ம கடை தெரியும், என்ட்ரன்ஸ்ல தெரிஞ்சிடும்.
ஓகே, நீங்க வந்து ஓகே, ஆமா, நீங்க sivakasi வந்துட்டீங்க, உங்களுக்கு கன்ஃபியூஷனா இருக்குன்னா ஒரு ஃபோன் பண்ணா அவங்களே பிக்கப் கூட பண்ணிப்பாங்க எனக்காக.
ஆமாம், ஆ கண்டிப்பாக,
என்ன ப்ரோ, என்ன ஏன்னா அப்படிதான் பிக்கப் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களே வந்து பிக்கப் பண்ணிப்பாங்க. எந்த பிரச்சனையும் எனக்கு அட்ரஸ் தெரியல ப்ரோனா sivakasi பஸ் ஸ்டாண்ட் இறங்கிட்டீங்கன்னா ஒரே ஒரு கால் பண்ணா போதும், அவங்க பிக்கப் பண்ணிப்பாங்க.
அதே கண்டிப்பாக.
ஓகே, அவ்வளோதானே ப்ரோ?
அவ்வளோதான்.
ஒரு ஹாப்பி தீபாவளி சொல்லிடலாமா?
Advance happy Deepavali.
ஆமா, எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. பட்டாசை வந்து சேஃபா செக்யூரா நம்ம ஹர்ஷா கிராக்கர்ஸ்ல வாங்கி சேஃப்டியா விடுங்க. Bye bye.